உங்கள் வீட்டில் நார்மலாக எரியக்கூடிய ஒயிட் கலர் எல்இடி லைட்டை வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக்கு தான். இந்த மாதிரி பலூன் வந்து உங்களுக்கு என்னென்ன கலர்னால் பிடிக்குதோ வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து எந்தெந்த எல்இடியிலனா மாட்டணுமோ எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து பாதியாக வெட்டி விட்டுட்டு அப்படியே வந்து இழுத்து விட்டு அப்படியே பல்பில் வந்து மாட்டி விட்ருங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு என்னென்ன கலர் பிடிக்குதோ எல்லாத்தையும் வந்து மாற்றி விட்ருங்க. நான் வந்து இதை ட்ரை பண்ணுறதுக்காக வீட்டில் உள்ள எல்லா எல்இடி பல்பையும் எடுத்து இந்த மாதிரி எல்லா கலரையும் மாட்டி விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரெட் கலரை ட்ரை பண்ணனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. எதுக்காகனா ரூமே வந்து ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து ஆரஞ்சு வந்து ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கலராக ட்ரை பண்ணும்போது சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு கிடையாது. எதுக்காகனா பல்பு வந்து ஹீட் ஆகிறதுக்கு பலூன் வந்து கொஞ்ச நாளில் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டு வந்து அப்படியே உதிர்ந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் டெம்பரரியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏதாவது திடீர்னு ஒரு கலர் எல்இடி பல்பு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரு, கேமராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலராக தெரியுது. இந்த எல்லா கலர் எல்இடிலையும் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.